Hello everyone, this is Parthiban, welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோவில் NEET UG 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு, மே 5ஆம் தேதி எழுதக்கூடிய நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம study materials and question papers கொடுத்துட்ருக்குறோம். ஆல்ரெடி ஜாயின் பண்ணி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் அதை வாங்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது இந்த மெட்டீரியலை பற்றின நிறைய டவுட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டுருக்குது, பேரண்ட்ஸுக்கு வந்துட்டுருக்குது. ஸோ அதை ஒன் பை ஒன்னாக நம்ம ஃபோனில் சொல்கிறதுக்கு பதிலாக கிளியராக இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டோம்னா இந்த வீடியோவை பார்க்குற எல்லாத்துக்கும் அதற்கான விளக்கம் கிடச்சிரும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் நீட் மெட்டீரியல் 3 ரூபாய்க்கு வழங்கப்படும் அப்படின்னு போட்டிருக்கிறோம். விபரத்தை முழுமையாக பாருங்கள், தெரியும். ஒருவேளை இந்த மெட்டீரியல் உங்களுக்கு தேவையில்லை, எங்கிட்ட நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ யாருக்கு தேவையோ, ஓகேங்களா, இந்த மெட்டீரியலை வாங்கி நான் படிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய விவரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, NEET materials at just ₹3. இப்போது நம்ம SAP வியூஸில் ஜாயின் பண்ண இந்த மெட்டீரியல் வாங்கி படிச்சுட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் தெரியும். ஏன்னா இது நம்ம வந்து ஓப்பனாக தான் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்களுக்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட 500 ப்ளஸ் மெட்டீரியல்ஸை கிராஸ் பண்ணிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 600 ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் நம்ம ஆல்ரெடி சென்ட் பண்ணிட்டோம். இன்னமும் 40 ப்ளஸ் டேஸ் இருக்குது, ஓகேங்களா. மினிமம் 400 ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் அனுப்ப போகிறோம். அப்போது ஆவரேஜாக கால்குலேட் பண்ணிங்கன்னா 1000 ப்ளஸ் மெட்டீரியல்ஸ், அதுக்கு அதிகம்தான் ஆகும், அதுக்கு குறையாது, ஓகேங்களா. அப்போ வந்து டோட்டலாக நீங்கள் வாங்கிக்கிற மெட்டீரியல் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ப்ளஸ் மெட்டீரியல்ஸ். நம்ம வந்து ஒரு அப்ராக்சிமேஷன் தான் சொல்கிறோம், 1000த்துக்கு குறையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு மெட்டீரியலோட காஸ்ட்டு உங்களுக்கு 3 ருபீஸ் மட்டுமே வருகிறது. இப்போ இந்த 3 ருபீஸில் என்னென்னலாம் வருதுன்னா டவுன்லோடிங்க்கு, அப்லோடிங்க்கு எல்லாமே இது இன்க்ளூட் ஆகிருக்குது. அப்போ இந்த மெட்டீரியல் வந்து நான் ஆல்ரெடி ஆன்லைனில் ஒரு கோச்சிங் சென்டரில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா நான் செல்ஃபாக வீட்டில் படிச்சுட்ருக்கிறேன், ஆல்ரெடி எல்லாம் படித்து முடிச்சிட்டேன். அது போக எனக்கு எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் இன்னமும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண முடியும், நிறைய டெஸ்ட் எழுதி பார்க்க முடியும். மெட்டீரியல் மட்டும் இல்லை, கொஷின் பேப்பர்ஸும் சேர்ந்து தான், ஓகேங்களா. ஸோ அதையும் நான் எக்ஸ்ட்ராவாக வாங்கி ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும்.
ரிமைனிங் இருக்கிற 30 டேஸில் நான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா என்னுடைய மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த மெட்டீரியல் உதவியாக இருக்கும். அப்போது ஃபைனலாக இப்போ உங்களுக்கே ரஃபாக ஒரு கால்குலேஷன் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம அனுப்ப போகிறது 1000 ப்ளஸ் மெட்டீரியல். 1000 அப்படிங்கிறது அந்த 1000 அப்படிங்கிற நம்பருக்கு ஒரு நம்பர் கூட குறையாது. புரியுதுங்களா? 1000க்கு அதிகம்தான் ஆகும். இப்போ இது வரைக்குமே நம்ம வந்து நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்கிட்டு படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு 600 ப்ளஸ் கிராஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அப்போது ரிமைனிங் இருக்கிற 40 டேஸுக்கு மினிமம் பர் டேக்கு 10 மெட்டீரியல்ஸ் அதுக்கு மேலே தான் அனுப்பிச்சிட்ருக்கிறேன். அனுப்பி அதை வாங்கி படிக்கிறவங்களுக்கு தெரியும். மினிமம் 10 அப்படின்னு போட்டுட்டா கூட 40 × 10 400 வந்துடும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஆல்ரெடி 600 மெட்டீரியல்ஸ் அனுப்பிச்சிட்டேன். இன்னமும் 40 ப்ளஸ் டேஸ் இருக்குது. அப்போ இந்த 40 ப்ளஸ் டேஸில் 40 இன்ட்டு ஒரு நாளைக்கு நான் மினிமம் 10 மெட்டீரியல்ஸ் அனுப்பிச்சா கூட 400 மெட்டீரியலுக்கு குறையாது. அப்போ டோட்டலாக 1000 மெட்டீரியல்ஸ் டெஃபினட்டாக போயிடும், அதுக்கு மேலே தான் போகும். அப்போது ஒரு மெட்டீரியலுக்கு நம்ம வந்து 3 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். அப்போது நீங்கள் மொத்தமாக இந்த மெட்டீரியலுக்கு அப்படின்னு செலவு பண்ணுறது, இது செலவுன்னு சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஓகேங்களா? ஏன்னா எந்த ஒரு கோச்சிங் சென்டருக்கு போனாலும் எனக்கு தெரிஞ்சு 20,000க்கு கீழே இல்லை. ஓகேங்களா? மெட்டீரியலோடு சேர்த்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு குறையத்தான் செய்யும். இல்லை 15,000 அந்த மாதிரி ஏதாவது வாங்குறவங்களா கூட இருக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 1000 ப்ளஸ் மெட்டீரியலை ஒரு மெட்டீரியல் 3 ரூபாய் வீதம் 3000 ரூபாய்க்கு நம்ம வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த 3000 ரூபாய் அப்படிங்கிறதுல உங்களுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் கொஸ்டின் பேப்பர் அனைத்தும் அடக்கம். இது வந்து உங்களுக்கு மெட்டீரியல் டவுன்லோடிங்க்கு, அப்லோடிங்க்கு இது எல்லாத்துக்கும் இதுலேயே வந்து இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? அப்போ மொத்தமாக நீங்கள் மெட்டீரியலுக்கு செலுத்த வேண்டிய கட்டணம் அப்படிங்கிறது 3000 ரூபாய் மட்டுமே. சரி, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, மேஜரான ஸ்டூடெண்ட்ஸுக்கும், அதாவது மெஜாரிட்டி ஆஃப் the ஸ்டூடெண்ட்டுக்கும் பேரண்ட்டுக்கும் இருக்கிற சந்தேகம், மேஜர் டவுட். அந்த மேஜர் டவுட் என்ன அப்படின்னா, சார் இந்த மெட்டீரியல் மட்டும் படித்தா நான் நீட் பாஸ் பண்ணிடலாமா, இல்லைன்னா இந்த மெட்டீரியலை மட்டும் நான் எடுத்துக்கிட்டால் போதுமா அப்படின்னா, அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். அது மட்டும் இல்லாமல் அவ்வளவு சீட்டு வாங்குற அளவுக்கு நம்ம ஒரு மெட்டீரியல் கொடுக்குறோம் அப்படின்னா 3000 ருபீஸ்க்கு அந்த மெட்டீரியலை வந்து நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே வாங்க முடியாது. அதனுடைய விலை கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இன்னும் உங்களுக்கு கிளியராக சொல்கிற மாதிரி, புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, 30 நாட்களில் ஆங்கிலம் கற்பது எப்படி, 30 நாட்களில் ஹிந்தி கற்பது எப்படி அப்படின்ட்டு மார்க்கெட்ல எல்லாம் புக்கு விற்கிறாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு ஃபேக்கோ அதே தான் அந்த மாதிரியும். அதாவது அந்த டவுட் கேட்குறவங்களுக்காக நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது இது தெளிவுபடுத்துறதுக்காக, ஒரு நகைச்சுவைக்காக மட்டுமே நான் சொல்கிறேன். அப்போது இந்த மெட்டீரியலை மட்டும் வாங்கினா நான் பாஸ் பண்ணிடலாமா அப்படின்னா அது முழுக்க முழுக்க பொய். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறேன் சார், ஆல்ரெடி படித்து முடிச்சிட்டேன். நான் வந்து 11th 12th படித்தேன், NCERT படிச்சிருக்கிறேன், நிறைய நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன். அது போக இப்போ வந்து எனக்கு எக்ஸ்ட்ராவாக மெட்டீரியல் தேவை, எக்ஸ்ட்ராவாக கொஷின் பேப்பர் தேவை, அதெல்லாம் கிடைக்கிது அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து இன்னமும் ரிமைனிங் இருக்கிற 30 நாளில் நான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதி பார்ப்பேன். என்னென்ன மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்குதோ அது எல்லாத்தையும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். யூஸ் பண்ணிக்கும் பட்சத்தில் என்னோடய மார்க் அதில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்ற மாணவர்களுக்கு நம்ம கொடுக்குற மெட்டீரியல் கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். எந்த மெட்டீரியலாக இருக்கட்டும், எந்த புக்காக இருக்கட்டும், அதை நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் அது வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்குதா உபயோகமாக இல்லையா அப்படிங்கிறத சொல்ல முடியும். மெட்டீரியலை மட்டும் வாங்கிட்டு அப்படியே பத்திரமா வச்சுட்டீங்க அப்படின்னா அதனால் நோ யூஸ். புரியுதுங்களா? அப்போ மெட்டீரியலை வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் அது உங்களுக்கு உபயோகமாக இருக்குதா உபயோகமாக இல்லையா அப்படிங்கிறத சொல்ல முடியும். சரி, இப்போது இன்னும் சில பேரண்ட்ஸுக்கான டவுட்ஸ் இருக்குது. என்ன டவுட்ஸ் அப்படின்னா, சார் 3000 எங்களால் பேர் பண்ண முடியல. ஓகேங்களா? இதை நம்ம யாரையும் குறையாக சொல்லலை. ஒவ்வொருத்தருடைய ஃபினான்சியல் பொசிஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நம்ம இன்னொரு ஐடியா கூட கொடுக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் பிரதர் சிஸ்டர் யாராவது இப்போ 11th படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ இருந்தே அவங்களுக்கு மெட்டீரியலை வாங்கி இந்த மெட்டீரியலை அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் 2 பேர் 3 பேர் இருக்கிறீங்க அப்படின்னா பர் ஹெட்டு அந்த 3000 ஷேர் பண்ணிக்கிட்டு 3 பேரும் சேர்ந்து வாங்கிக்கலாம். இல்லை 4 பேர் 10 பேர், அது வந்து அப் டு you. ஓகேங்களா? 3000 ருபீஸ் நம்ம வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் 10 பேர் சேர்ந்து வாங்கினீங்க அப்படின்ற பட்சத்தில் 3000 பை 10 ஒரு ஆளுக்கு 300 ரூபா தான் வரும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் அப்படி கூட வாங்கிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஓகே சார், இப்போ நான் 11th exam எழுதி முடிச்சிட்டேன், இப்போது எனக்கு லீவ் இருக்குது, நான் வந்து 2025ல் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், 2025ல் நீட் எக்ஸாமில் நான் கலந்துக்க போகிறேன், இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கிறேன், நான் இப்போ படிக்கலாமா அப்படின்னா அவங்களும் இந்த மெட்டீரியலை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இருந்தே மெட்டீரியலை வாங்கி நீங்கள் சைட் பை சைடாக லீவ் கிடைக்கும் போதெல்லாம் படிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா 2025ல் உங்களுக்கு வந்து டைம் நிறையா இருக்குது. டெஃபினட்டாக அது வந்து உங்களுக்கு உபயோகப்படும். ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் அதை வந்து அந்த மெட்டீரியல் ஆகட்டும், கொஸ்டின் பேப்பர் ஆகட்டும், இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். ஓகேங்களா? மெட்டீரியல் வருது, அதை வாங்கிட்டு அதை நீங்கள் வந்து படிக்காமல் வச்சுருந்தாலோ ப்ராக்டிஸ் பண்ணாமல் வச்சுருந்தாலோ அதனால் உங்களுக்கு உபயோகம் இல்லை. நீங்கள் வந்து அதை எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க, அதை பொறுத்து தான் அது யூஸ்ஃபுல்லாக இல்லை அது உங்களுக்கு தேவையில்லையா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ண முடியும். அப்போது திரும்பவும் தம்ப்நெயிலுக்கு வந்துடலாம். ஒரு மெட்டீரியலோடைய விலை 3 ரூபாய் மட்டுமே. நம்ம அனுப்பக்கூடியது 1000த்திற்கும் மேற்பட்ட NEET material and question papers எல்லாம் சேர்ந்து 1000ஐ கடந்து விடும். ஓகேங்களா? அப்போ ஒரு மெட்டீரியலை நம்ம 3 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். டோட்டலாக கணக்கு போடும்போது 3000 ரூபாய். இந்த 3000 ரூபாயை நீங்கள் முழுமையாக ஒருவரே செலுத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை நாங்கள் ஒரு 2-3 பேர் ஷேர் பண்ணி வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறவங்களும் வாங்கி படிக்கலாம். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு NEET 2024க்கு complete counselling guidance till the admission வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கம்ப்ளீட் கைடன்ஸ் தேவைப்படுறவங்க. இல்லை சார் எனக்கு 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அப்பப்போ டவுட் வரும், அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னா நம்ம அந்த 1 or 2 டவுட்ஸுக்கும் நம்ம வந்து டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுறோம். அதுவும் வந்து பெய்டு சர்வீஸில் தான், தேவைப்படுறவங்க உபயோகப்படுத்தி கொள்ளலாம். ஸ்டடி மெட்டீரியலை பற்றி டீட்டெயிலாக சொல்லியாச்சு. ஓகே, அப்போ வந்து ஸ்டடி மெட்டீரியல் தேவை அப்படிங்கிறவங்க நம்ம இந்த வீடியோலையே தெளிவாக சொல்லிட்டோம். ஸோ எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.